Welcome to glittering lines. புத்தாண்டில் புதிய சிந்தனையாக மிட்டாய் துணுக்குகள். 10 வரியில் பரவசம் மிட்டாய் துணுக்குகள். கலீல் ஜிப்ரானின் மிட்டாய் கதைகளிலிருந்து இன்னைக்கு 2 கதை பார்க்க போறோம். அதுல முதல் கதை பால் வெள்ளை காகிதம். காகிதத்துல கரை பட்டாதான் நல்லது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்பதான் காகிதத்துக்கு மதிப்பு கூடும். அது மாதிரி இருக்கும்போது இந்த காகிதம் என்ன நினைக்கிறதுன்னா, நான் ரொம்ப தூய்மையானவன் அப்படிங்கிற ஆணவத்துல யாருமே என்கிட்ட வரக்கூடாது அப்படிங்கிறதுல நிற்குது. இதை பார்த்த சிரிச்ச மைப்புட்டி கலர் பென்சில் எல்லாம் அதுகிட்ட போகல அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. காகிதம் கடைசி வரைக்கும் வெள்ளையாகவே இருக்கிறது. எரிஞ்சே போனாலும் என் மேல கரைப்படக்கூடாதுங்கிற முடிவுல இருக்கிறதுனால இந்த காகிதம் வெள்ளையா இருக்கு, ஆனா மதிப்பிழந்து இருக்கு. அதே மாதிரி ஒரு சில நேரங்கள்ல நமக்கு வாழ்வு தர அனுபவங்கள்லாம் காகிதத்தில் ஓடிய வரிகள் மாதிரி, புத்தகம் மதிப்பு கூட்டுற மாதிரி நம்ம வாழ்க்கையை மதிப்பு கூட்டும். ரெண்டாவது கதை முத்து. ரெண்டு சிற்பி கடலுக்குள்ள பேசிட்டு இருக்கு. ஒரு சிற்பி சொல்லுது, என் வயிற்றுக்குள்ள என்னமோ பண்ணுது, எனக்கு பயங்கரமா வலிக்குது அப்படின்னு. இன்னொரு சிற்பி, நல்ல வேளை எனக்கு அந்த வலி இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுது. அந்த டயத்துல அந்த பக்கமா போன நண்டு ஒண்ணு இதை கேட்டுட்டு, உன் நண்பனுக்கு வலி இருக்குங்கிறான், நீ வலி இல்லைன்னு சந்தோஷப்படுற, ஆனா உன் நண்பன் இப்ப வலி அனுபவிக்கிறான், கொஞ்ச நாள் கழிச்சு அவனுக்கு மிகச்சிறந்த முத்து ஒண்ணு அவன்கிட்ட இருந்து வரும், அவன் விலை மதிக்க முடியாதவன் ஆயிடுவான், ஆனா உன்னால அந்த விலை மதிக்க முடியாத இடத்த பெற முடியாது அப்படின்னு. இப்ப கடினமா இருக்கு, கஷ்டமா இருக்கு அப்படின்னு நம்ம என்ன பண்ண புலம்புனாலும் அந்த வலியும் கஷ்டமும் அனுபவிச்சாதான் கல் கூட சிற்பமாகும் அப்படிங்கிற இந்த 2 சிறுகதையில கலீல் ஜிப்ரான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த 10 வரி பரவச கதைகள்ல உங்களுக்கு தோன்றின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.